2014ஆம் ஆண்டு மத்தியில ஆட்சி பொறுப்பு ஏற்ற நாளிலிருந்து கல்வியின் மீது பல்வேறு தாக்குதல் நடப்பதற்காக பல்வேறு யுக்திகளை கையாண்டார்கள். அதுலதான் புதிய கல்விக் கொள்கை என்ற விவாதத்தை அவர்கள் முன்வைத்தார். அந்த சந்தையின் ஆணைக்கு கட்டுப்பட்டு அரசுகள் இயங்குகின்றன என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு 14 வயசு குழந்தைக்கு சாத்தியமா? ஒரு 16 18 வயது இருக்கக்கூடிய குழந்தைகள் கிட்ட எதிர்பார்க்கிற விஷயத்தை நான் 10 வயசு குழந்தைகிட்ட 5ஆம் கிளாஸ்ல எதிர்பார்க்கிறேன்னு சொல்றது எந்த வகையிலுமே நியாயமற்றது. நான் உனக்கு தான் படிப்பு வரல, வீட்டுல நில்லு. இப்ப முதல் டிராப் அவுட் யாரு, முதல் கேஷுவாலிட்டி இதுல யாருன்னு கேட்டா அது வந்து பெண் குழந்தைகள் தான். இந்த ஆண்டு அல்ல, எந்த ஆண்டும் தமிழ்நாடு தன்னுடைய கொள்கை முடிவை மாற்றிக்கொள்ளக்கூடாது. கட்டமைப்பு கொடுக்காத அரசைத்தான் நீங்கள் குற்றம் சொல்ல வேண்டுமே தவிர எப்படி நீங்கள் மாணவர்களை குற்றம் சொல்ல முடியும்? 10 குழந்தைகளை ஒரு டீச்சர் பார்த்துக்க முடியாதா? இன்னொரு இடத்துல ஒரு குழந்தை வகுப்புக்கு ஒரு டீச்சர், பாடத்துக்கு ஒரு டீச்சர். நீங்க கொஸ்டின் பேப்பர் எப்படி கொடுக்க போறீங்க? வகுப்புக்கு ஒரு டீச்சர் இருக்கிற அந்த வகுப்பு மாணவனுக்கும் 3 வகுப்புக்கும் சேர்ந்து ஒரு டீச்சர் இருந்தாங்களே அந்த வகுப்பு மாணவனுக்கும் 2 பேருக்கும் சேர்ந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, இது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு 14க்கு எதிரான விஷயம் கிடையாதா? கழிப்பறையை சுத்தம் செய்வதிலிருந்து, காவல் காக்கிறதுல இருந்து, பதிவேட்டை பராமரிப்பதிலிருந்து அனைத்து பணியும் ஆசிரியர் செய்யணும்னு சொன்னா அது கற்றல் கற்பித்தல் நேரத்தை பாதிக்காதா? அரசாங்கத்தை பொறுத்தவரை ஒரு காரியத்தை செய்து அதனால் விளைவு ஏற்படும் என்றால் தன் மீது பழிவலாமல் இருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து வைத்து விட்டுத்தான் இத்தகைய காரியங்களில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். அவனுக்கு மேக்ஸ் வரலப்பா, அவனுக்கு சயின்ஸ் வரலப்பா, மேக்ஸ் தான் வரல இல்ல, அதுக்காக அவனை வந்து ஒரு ஸ்கில்லு, அவன் ஒரு ஏசி மெக்கானிக் கத்துக்கிட்டோம், பிளம்பிங் கத்துக்கிட்டோம், ஏதோ ஒரு ஸ்கில், ஒரு வேலை வாய்ப்பு இல்லை, அவன் வாழணும் இல்ல, வராதவனை அவனை போட்டு திரும்ப திரும்ப அது படிப்படினா எப்படி வந்துடும்? அதாவது அறிவுபூர்வமா தான் இந்த சட்டத்தை சிந்தித்து எழுதினார்களா, இந்த 16வது பிரிவை திருத்தினாங்களான்னு புரிஞ்சுக்கவே முடியல. 2014ஆம் ஆண்டு மத்தியில ஆட்சி பொறுப்பு ஏற்ற நாளிலிருந்து கல்வியின் மீது பல்வேறு தாக்குதல் நடப்பதற்காக பல்வேறு யுக்திகளை கையாண்டார்கள். அதுலதான் புதிய கல்விக் கொள்கை என்ற விவாதத்தை அவர்கள் முன்வைத்தது. திரு TSR அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு ஒரு அறிக்கை கொடுத்தது. பகிரங்கமாக அரசு அந்த குழுவினுடைய அறிக்கையை வெளியிடவே இல்லை. அதில் இருந்து சில விஷயங்களை எடுத்தார்களா, எப்படி எடுத்தார்கள் என்று தெரியாது. 43 பக்க ஆவணம், some inputs for draft national education policy என்று இன்றைய தேதி வரைக்கும் அது MHRD வலைதளத்தில், மனிதவள மேம்பாட்டுத்துறை வலைதளத்தில் இருக்கிறது. அதற்கு பிறகு அவர்கள் கஸ்தூரி ரங்கன் குழுவை அமைத்தார்கள். இதுவரைக்கும் தன் கல்விக் கொள்கையை அவர்கள் அறிவிக்கவில்லை. கஸ்தூரி ரங்கன் அறிக்கையும் அவங்க வந்து வெளியிடலை. ஆனால் இந்த டிராஃப்ட் பாலிசியில, இந்த some inputs for national education பாலிசின்ற ஆவணத்துல அபாயகரமான பல விஷயங்கள் இருந்தது என்று தமிழ்நாடு முழுக்க பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றது. இந்தியா முழுக்க கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அதுல அன்றைய முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில இருக்கும் பொழுது அமைச்சரவை கூட்டம் நடக்கிறது. அந்த கூட்டத்துல கேப் மீட்டிங்ல இந்த டாக்குமெண்ட்டை பத்தி விவாதிக்க போறாங்க அப்படின்றால் அந்த டாக்குமெண்ட்ல இருக்கிற பல விஷயங்களை நாம் எதிர்க்க வேண்டியது இருக்கு என்று மனுக்கள் அளிக்கப்பட்டது. அன்றைய பள்ளிக்கல்வி அமைச்சராக இருந்த திரு மாஃபாய் பாண்டியராஜன் அவர்களும் உயர்கல்வி அமைச்சராக இருந்த திரு KP Anbazhagan அவர்களும் ரெண்டு பேரும் அந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. அந்த கூட்டத்துக்கு கலந்து கொள்ள செல்லும் முன்பும் சரி, கலந்து கொண்ட பிறகும் சரி, பள்ளிக்கல்வி அமைச்சரும் உயர்கல்வி அமைச்சரும் பத்திரிகையாளருக்கு சொன்னது என்னன்னா, சில மாநில அரசு ஏற்கனவே நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற சில நாங்கள் ஒத்து போகின்ற சில விஷயங்கள் தவிர பெரும்பகுதி விஷயங்களை நாங்கள் நிராகரித்திருக்கிறோம் என்று அந்த எண்ணிக்கையெல்லாம் கூட அவர் சொன்னார். அதுல மிக முக்கியமாக எதிர்ப்பு தெரிவித்ததாக அவர்கள் பதிவு செய்தது என்னன்னு கேட்டா, நோ டிடென்ஷன் பாலிசி, இடைநிற்றல் இல்லா தேர்வு என்கின்ற இந்த 1ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களை எந்த வகையிலையும் ஒரு தேர்வின் மூலமாக வடிகட்டக்கூடாது, அதே வகுப்புல மீண்டும் படிக்க வைக்கக்கூடாது, அதற்கு தமிழ்நாடு அரசின் சார்பாக கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருந்தோம் என்று சொன்னார்கள். இந்த கூட்டத்தில் என்ன முடிவு எடுக்கப்பட்டதுன்னா, தமிழ்நாடு உள்ளிட்ட சில மாநிலங்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதனால் நாங்கள் எந்த மாநிலத்தையும் கட்டாயப்படுத்த மாட்டோம், சட்ட திருத்தம் கொண்டு வரும் பொழுது மாநிலங்கள் முடிவெடுக்கும் அதிகாரத்தை நாங்கள் கொடுத்து விடுவோம் என்று சொன்னார்கள். இந்த 65வது கேப் மீட்டிங் 2016 அக்டோபர் 25 புதுடெல்லியில நடந்து அந்த கூட்டத்தின் முடிவின் அடிப்படையில தான் கல்வி உரிமை சட்டத்தின் பிரிவு 16 திருத்தப்படுகிறது. அந்த 16 பிரிவு திருத்தப்பட்ட போது அதுல அவங்க என்ன சொல்றாங்க, there will be a regular examination சொல்றாங்க. அதுக்கடுத்து அவங்க என்ன சொல்றாங்க, இந்த ரெகுலர் எக்ஸாமினேஷன்ல யாராவது அந்த ஆண்டு இறுதியில தேர்ச்சி பெறாமல் போய்விட்டார்களே ஆனால் உடனடியாக 2 மாதத்திற்குள்ள பயிற்சி கொடுத்து நீங்க இன்னொரு தேர்வு நடத்தலாம். அதுலயும் அவர்கள் தேர்ச்சி பெறாமல் போயிருந்தால் அவர்கள் அதே வகுப்பை மீண்டும் படிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அதுக்கு அடுத்த வரியில அவங்க என்ன சொல்றாங்கன்னா, the appropriate government so decides not to withholdன்றாங்க. ஒரு மாநில அரசு தங்களுடைய மாநிலத்தில் யாரையும் நாங்க அதே வகுப்புல நிறுத்த மாட்டோம் என்று முடிவு செய்தால் அவ்வாறு முடிவு செய்யலாம் என்று அந்த சட்டத்துல மாநில அரசிற்கு உரிமை தரப்பட்டிருக்கிறது. இதுல நாம இன்னொன்றும் என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டா, பிரிவு 30 ஒரிஜினல் ஆக்ட் 30ல போர்டு எக்ஸாம் கூடாதுன்னு சொல்லியிருக்கு. எலிமெண்டரி எஜுகேஷன் கம்ப்ளீட் ஆகுற வரைக்கும் 8ஆம் வகுப்பு வரை போர்டு எக்ஸாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. செக்ஷன் 3 என்ன சொல்லுதுன்னா, எந்த வகையிலும் மாணவரிடம் கட்டணம் வசூலிக்க கூடாதுன்னு, சார்ஜஸ் ஃபீ ரெண்டு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. எந்த விதமான கட்டணமும் நீங்க வசூல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு சட்ட பாதுகாப்புகள் இருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய முற்போக்காக கல்வியை பலவிதமான மாற்றங்களோடு முன்னேறி கொண்டு வந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு போன்ற இடத்துல ஒரு மிகச்சிறந்த கல்வி கட்டமைப்பு இருக்கின்ற இந்த மாநிலத்துல நாங்கள் மீண்டும் காலனி ஆதிக்கத்துல இருந்த தேர்வு முறைக்கு செல்வோம் என்று சொல்வதும், 5ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்கள் 50 ரூபாய் கட்டணம் கட்டணும்னு சொல்றது, 8ஆம் வகுப்பு மாணவர்கள் 100 ரூபாய் கட்டணம் கட்டணும்னு சொல்றது, 20க்கு குறைவா இருந்தா ஒரு சென்டர்ல வந்து எழுதணும்னு சொல்றது, ஒரே மாதிரி கொஸ்டின் பேப்பர் கொடுப்போம்னு சொல்றது, இது எல்லாம் குழந்தைகள் மீது நடத்தப்படுகின்ற வன்முறையாக தானே நாம் கருத வேண்டும். ஒரு குழந்தை இவ்வாறாக தன்னுடைய கற்றல் திறனை வெளிப்படுத்தும். குழந்தை விளையாட்டாக தான் கற்றல் திறனை வெளிப்படுத்தும். குழந்தை சிரிச்சுக்கிட்டே கற்றல் திறனை வெளிப்படுத்தும். தான் என்ன கற்றுக்கொண்டதுன்னு ஒரு 10 வயசு குழந்தை ஒரு ஸ்ட்ரிக்டா உட்கார்ந்து 2 மணி நேரம் உட்கார்ந்து அது எக்ஸாம் எழுதுன்னு சொன்னா ஒரு 10 வயசு குழந்தைக்கு சாத்தியமா? ஒரு 14 வயசு குழந்தைக்கு சாத்தியமா? ஒரு 16 18 வயது இருக்கக்கூடிய குழந்தைகள் கிட்ட எதிர்பார்க்கிற விஷயத்த நான் 10 வயசு குழந்தைகிட்ட 5ஆம் கிளாஸ்ல எதிர்பார்க்கிறேன்னு சொல்றது எந்த வகையிலுமே நியாயமற்றது. இது ஒரு மிகப்பெரிய அளவுல உளவியல் ரீதியான தாக்கத்தை, ஒரு அச்சுறுத்தலை, கல்வி என்றாலே தேர்வு, தேர்வுக்கு படிக்கணும் என்கின்ற ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி படிக்கத்தான் செய்வாரே தவிர கற்றலில் தங்கள் செயல்பாட்டை அவர்கள் வந்து செலுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்படும். பெண் குழந்தைகள், குறிப்பாக 11 வயசுல இருந்து 14 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பெண் குழந்தைகள் கற்று சிறந்த மதிப்பெண் பெற்றவர்களாக இருந்தாலே அடுத்த நிலைக்கு போவதற்கு போராட வேண்டிய இந்த சமூக சூழல்ல அவர்கள் ஓராண்டு நின்று போனார்கள் என்று சொன்னால் உனக்கு தான் படிப்பு வரல, வீட்டுல நில்லு. இப்ப முதல் டிராப் அவுட் யாரு, முதல் கேஷுவாலிட்டி இதுல யாருன்னு கேட்டா அது வந்து பெண் குழந்தைகள் தான். அடுத்தது ஆண் குழந்தைகள், உழைக்கின்ற வர்க்கத்திலிருந்து வரக்கூடியவர்கள், கிராமப்புற நகர்ப்புற ஏழை குடும்பங்கள்ல இருந்து வரக்கூடியவர்கள். அந்த குழந்தைங்க என்ன செய்யும்? தன்னுடைய அப்பா அம்மாவோட கஷ்டத்தை பார்க்கும், தானா டிராப் அவுட் ஆயிடும். ஆமாமா எனக்கு கணக்கு வரல, எனக்கு அறிவியல் வரல, நான் பள்ளிக்கு போகல, அதுவா டிராப் அவுட் ஆயிரும். ஆமா அவனுக்கு வரல, அவனை தொந்தரவுப்படுத்தாதீங்கன்னு வாங்க. அப்படி தொந்தரவுப்படுத்தாமல் போயிருந்தால் ஒரு ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் இல்ல, அப்படி தொந்தரவுப்படுத்தாமல் போயிருந்தால் ஒரு CV Raman இல்ல, ஒரு சீனிவாச ராமானுஜம் இல்ல. உலகத்துல எந்த அறிஞனாக இருந்தாலும் அவன் பல்வேறு வகையான தடுமாற்றங்களுக்கு பிறகுதான் தெளிந்த அறிவை பெற்றிருக்கிறான். பள்ளி பருவத்துல மிக குறைந்த மதிப்பெண் பெற்றவர்கள் தான் பிற்காலத்துல மிகப்பெரிய ஆய்வறிஞர்களாக வந்திருக்கிறாங்க. அது எந்த துறையாக இருந்தாலும் நாம் இந்த சமூகத்தில் இருக்கும் அனைவரும் படிக்க வேண்டும் என்ற ஒரு சமத்துவ கோட்பாட்டை வலியுறுத்தக்கூடிய ஒரு மக்களாட்சியில, குடிமக்கள் ஆட்சியில நாம் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நல்வாழ்வு அரசு செய்யக்கூடிய காரியம் அல்ல. இந்த ஆண்டு அல்ல, எந்த ஆண்டும் தமிழ்நாடு தன்னுடைய கொள்கை முடிவை மாற்றிக்கொள்ளக்கூடாது. அதாவது 1ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்புக்கு இருக்க குழந்தைகளுக்கு தேர்ச்சி என்கின்ற விஷயமோ அல்லது தேர்வு என்கின்ற விஷயமோ அல்லது அவர்களை மீண்டும் ஒரு முறை அதே வகுப்பில் படிக்க செய்வோம் என்ற விஷயமோ ரெண்டுமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இடைநிற்றல் இல்லா தேர்ச்சியை வலியுறுத்த வேண்டும். அதற்கு தேவையான அளவிற்கு வகுப்பறையை ஜனநாயகப்படுத்த வேண்டும். கற்றல் சூழலை எளிமையாக்க வேண்டும், இனிமையாக்க வேண்டும். அதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டும், கற்றல் குறைபாடு இருக்கும் குழந்தைகளை கண்டறிந்து அந்த குறைபாடை களைவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த முயற்சிகளில் அரசு செய்வதுதான் ஒரு நியாயமான கல்வியல் அணுகுமுறையாக இருக்கும்.
மாண்புமிகு நிதியமைச்சர், தமிழ்நாட்டின் நிதியமைச்சர் தன் நிதிநிலை அறிக்கையில மிக பிரம்மாண்டமாக மகிழ்ச்சியாக ஒரு விஷயத்தை சொல்றார். ஒரு ஆய்வறிக்கையை மேற்கோள் காட்டி தமிழ்நாட்டில் இருக்கும் அரசு பள்ளி மாணவர்கள் எல்லாம் மிகச்சிறந்த அளவுல நல்ல முறையில கற்றல் திறன் பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று. எந்த காலகட்டத்தில்? 5ஆம் வகுப்புக்கு 8ஆம் வகுப்புக்கெல்லாம் எக்ஸாம் இல்லாத நோ டிடென்ஷன் பாலிசி இருக்கிற இந்த காலகட்டத்துல தான் அவர் சொல்றாரு. இந்த ஆண்டு தான் அவர் சொன்னாரு. எனவே தமிழ்நாட்டில் அந்த அளவிற்கு ஒன்றும் கெட்டு போகல என்பதுதான் உண்மை. உண்மையிலே ஒரு மாணவர் கற்றல் திறன் இருக்கிறாரா இல்லையா என்பதை ஒரு பெரிய அளவிற்கு இந்தியா முழுக்க ஆய்வு நடத்திலாம் கண்டுபிடிக்க முடியாது. ஸ்பாட் விசிட்னு சொல்லுவாங்க. களத்தில் இறங்கி வகுப்பறைக்குள் சென்று ஆய்வு செய்யணும். நீங்க காம்போசிஷன் நோட்டை எடுத்து பார்க்கணும், நீங்க கிளாஸ் ஒர்க் நோட்டு, ஹோம் ஒர்க் நோட்டை எடுத்து பார்க்கணும், என்ன செய்திருக்காங்க, என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அதுல என்ன நடந்திருக்கு, எழுதி புரியாம இருக்கா, எழுதாமலே இருக்கிறாங்களா, ஆசிரியர் அதை சரிபார்த்திருக்காளா, இப்படியெல்லாம் ஆய்வு செய்தாதான் அது சரிப்படுத்த முடியும். ரெண்டாவது விஷயம் நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நோ டிடென்ஷன் அப்படின்னு சொல்றது இடைநிற்றல் இல்லா தேர்ச்சி என்பது ஆல் பாஸ்ன்னு புரிஞ்சுக்க கூடாது. கற்றல் செயல்பாடே இல்லாம இன்னொரு வகுப்புக்கு போறது என்று புரிந்து கொள்ள முடியாது. நீங்க 2 பெருக்கல் 5 என்றால் 10ன்னு சொல்றீங்கன்னா, ரெண்டாம் பெருக்கல் வாய்ப்பாடு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றீங்கன்னா, ஒரு குழந்தைக்கு 2 பெருக்கல் 5 10ன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். இன்னொரு குழந்தை அது சொல்லாது. அதுதானே உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடு, அடைவுன்றது தானே. இந்த வகுப்புக்கு இது தெரிஞ்சிருக்கணும், இத்தனை எண்ணு தெரிஞ்சிருக்கணும், இத்தனை எழுத்து தெரிஞ்சிருக்கணும், தெரியலன்னு சொல்றீங்க. அப்ப நம்முடைய தேவை எங்க ஏற்படுது? ஒரு ஆசிரியர் தேவை எங்க ஏற்படுது? அந்த குழந்தைக்கு ஏன் 2 பெருக்கல் 5 என்றால் 10 என்று சொல்ல தெரியல என்று கண்டுபிடிப்புக்கின்ற இடத்துலதான் ஆசிரியர் தேவைப்படுறாரு தவிர, அது ஏற்கனவே சொல்ல தெரிந்த குழந்தைக்கு ஆசிரியர் தேவைப்படலை. எனவே கற்றல் குறைபாட்டை கண்டறிந்து கற்றல் குறைபாட்டிலிருந்து மீட்பதுதான் இந்த நோக்கம். அந்த நோக்கம் நிறைவேறனா, நோக்கம் நிறைவேறுவதற்குண்டான கட்டமைப்பு கொடுக்காத அரசைத்தான் நீங்கள் குற்றம் சொல்ல வேண்டுமே தவிர எப்படி நீங்கள் மாணவர்களை குற்றம் சொல்ல முடியும்? 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கிற பள்ளிக்கூடத்தை எடுத்து பாருங்க. அந்த பள்ளிக்கூடத்துல 10 ஸ்டூடெண்ட் தான் இருக்கிறான். நான் என்ன செய்யறது? 10 ஸ்டூடெண்ட்டுக்கு எத்தனை டீச்சரை கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு டீச்சர் கொடுக்குறாங்கன்னு வச்சிருங்க. நாமளும் என்ன சொல்லுவோம், ஆமாப்பா 10 குழந்தைகளை ஒரு டீச்சர் பார்த்துக்க முடியாதா என்று கேட்போம். அந்த 10 குழந்தை யாரு? 1ஆம் வகுப்புல ஒரு குழந்தை இருக்கும், 2 குழந்தை 2ஆம் வகுப்புல இருக்கலாம், 5 குழந்தை 3ஆம் வகுப்புல இருக்கலாம், ஒரு குழந்தை 4ஆம் வகுப்புல இருக்கலாம், ஒரு குழந்தை 5வது வகுப்புல, இப்படி எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆக இந்த 5ஆம் வகுப்புல இருக்கிற ஒரு குழந்தை யார் கூட படிக்குது? அது 4ஆம் வகுப்பு, 3ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு இருக்கு. அப்போ அது அவர்கள்லாம் யாரு? இதுக்கு ஸ்கூல் மேட் கிடையாது, கிளாஸ்மேட் ஆயிடுறாங்க. கிளாஸ்மேட்டா இருக்க வேண்டியவங்க ஸ்கூல் மேட்டா மாறிடுறாங்க இந்த இடத்துல. அதே போல 30 குழந்தைங்க இருக்கிற இடத்துக்கு என்ன செய்றீங்க? 2 டீச்சர் கொடுக்குறீங்க. அங்க என்ன நடக்குது? 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்புக்கு ஒரு டீச்சர், 3 4 5க்கு ஒரு டீச்சர். அப்ப அந்த இடத்துல 3 4 சேர்றவங்க ஒரே கிளாஸா உட்கார்ந்து படிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல ஸ்கூல் மேட்டா கிளாஸ்மேட்டா வித்தியாசமே கிடையாது. ஆனால் இன்னொரு இடத்துல இன்னொரு இடத்துல ஒரு குழந்தை வகுப்புக்கு ஒரு டீச்சர், பாடத்துக்கு ஒரு டீச்சர். நீங்க கொஸ்டின் பேப்பர் எப்படி கொடுக்க போறீங்க? வகுப்புக்கு ஒரு டீச்சர் இருக்கிற அந்த வகுப்பு மாணவனுக்கும் 3 வகுப்புக்கும் சேர்ந்து ஒரு டீச்சர் இருந்தாங்களே அந்த வகுப்பு மாணவனுக்கும் 2 பேருக்கும் சேர்ந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, இது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு 14க்கு எதிரான விஷயம் கிடையாதா? ஆசிரியர்களுக்கு கற்றல் கற்பித்தல் தவிர வேற எந்த வேலையும் கொடுக்க கூடாதுன்னு சொல்றோம். ஆனா 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு இருக்கக்கூடிய தொடக்க பள்ளிகள்ல விளையாட்டு டீச்சர் உண்டா? ஓவிய ஆசிரியரோ பாட்டு டீச்சரோ உண்டா? எழுத்தையும் எண்ணையும் மட்டும்தான் அந்த குழந்தை படிக்கணுமா? இல்ல அத்துணையும் சேர்ந்து ஒரு ஆசிரியர் கற்றுக் கொடுக்கணும்னா ஆசிரியர்களை எல்லாம் நம் சகலகலா வல்லவர்கள் என்று நினைக்கிறோமா? கழிப்பறையை சுத்தம் செய்வதிலிருந்து, காவல் காக்கிறதுல இருந்து, பதிவேட்டை பராமரிப்பதிலிருந்து அனைத்து பணியும் ஆசிரியர் செய்யணும்னு சொன்னா அது கற்றல் கற்பித்தல் நேரத்தை பாதிக்காதா? ஆனால் இன்னொரு பள்ளியில இந்த வேலை எல்லாம் செய்யறதுக்கு வெவ்வேறு ஆள் இருக்கிறாங்க. ஆசிரியர் கற்றல் கற்பித்தல் மட்டும் செய்வாரு. அப்ப 2 பள்ளி குழந்தைக்கும் ஒரே கொஸ்டின் பேப்பர், அதுவும் 10 வயசு குழந்தைக்குன்னு சொல்லும் போது ஒரு மிகப்பெரிய வன்முறை. இது இந்திய அரசமைப்பு சட்டம் பார்வையில் இது நியாயமற்றது. இந்திய விடுதலை போராட்ட தியாகிகளுடைய கனவுகளை சிதைக்கக்கூடியது. எங்கள் குழந்தைகளாவது, எங்க பேரம் பேத்திகளாவது, அவர்களுடைய குழந்தைகளாவது மிக சமத்துவமான ஒரு கல்வியை பெறட்டும் என்று தியாகம் செய்தவர்கள், இந்த நாட்டிற்காக தன் உயிரையும் தன்னுடைய சொத்தையும் கொடுத்தவர்கள், அனைத்தையுமே இழந்தவர்கள். அந்த இழப்பில் தான், அந்த தியாகத்தில் தான் இன்று விடுதலையை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த விடுதலை போராட்ட தியாகிகளுக்கு நாம் செய்யும் துரோகம் என்பதை நாம் உணரணும். ஒரு ஜனநாயக பூர்வமான கல்வி அமைப்பு என்பது தாய்மொழி வழியில அருகமை பள்ளி அமைப்பில் பொதுப்பள்ளி முறைமையில் தான் சாத்தியம். அத்தகைய பொதுப்பள்ளி முறைமை மூலமான ஒரு தாய்மொழி வழி கல்வியை கொடுப்பதற்கு அரசு முன்வரும் வேண்டுமே தவிர அதற்கு பதிலாக கற்றல் குறைபாட்டிற்கு மாணவரே காரணம் என்று மாணவர் மீது பழி சொல்வது என்பது தப்பிப்பதற்கான ஏற்பாடை தவிர ஒரு ஜனநாயக நடைமுறை அல்ல. அரசாங்கத்தை பொறுத்தவரை ஒரு காரியத்தை செய்து அதனால் விளைவு ஏற்படும் என்றால் தன் மீது பழிவலாமல் இருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து வைத்துவிட்டு தான் இத்தகைய காரியங்களில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். நீங்க தயவு கூர்ந்து அந்த 43 பக்க ஆவணத்தை போய் படிச்சு பாருங்க. ஸ்கில் இந்தியாவை பத்தி பேசுறாங்க. அதாவது நீங்க 5வதுல இடைநிற்றலாம், இப்ப அவனுக்கு மேக்ஸ் வரலப்பா, அவனுக்கு சயின்ஸ் வரலப்பா, மேக்ஸ் தான் வரல இல்ல, அதுக்காக அவனை வந்து ஒரு ஸ்கில்லு, அவன் ஒரு ஏசி மெக்கானிக் கத்துக்கிட்டோம், பிளம்பிங் கத்துக்கிட்டோம், ஏதோ ஒரு ஸ்கில், ஒரு வேலை வாய்ப்பு இல்லை, அவன் வாழணும் இல்ல, வராதவனை அவனை போட்டு திரும்ப திரும்ப அது படிப்படினா எப்படி வந்துடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்கில் இந்தியா ப்ராஜெக்ட் இங்க இருக்கு. எனவே 6வதுல இருந்து 8வது வரைக்கும் ஒருத்தருக்கு மேக்ஸ் வரல அப்படின்னா அந்த குழந்தைக்கு மேக்ஸ் வரலன்னு சர்டிஃபை பண்ணிட்டா போறோம். நீங்க மேக்ஸை கத்துக் கொடுக்க முயற்சி எடுக்க வேண்டியதில்லை, மேக்ஸ் வரலப்பா சர்டிஃபை பண்ணிடுங்க. அதாவது அறிவுபூர்வமா தான் இந்த சட்டத்தை சிந்தித்து எழுதினார்களா, இந்த 16வது பிரிவை திருத்தினாங்களான்னு புரிஞ்சுக்கவே முடியல. ஜூன் மாதத்துல இருந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் படிச்சுட்டு ஒரு குழந்தை ஏப்ரல் மாசம் எக்ஸாம் எழுதுதான். இந்த ஏப்ரல் மாசம் எழுதின எக்ஸாம்ல ஃபெயிலா போயிருதான். உடனே 2 மாசத்துல அந்த குழந்தை படிச்சு, அந்த குழந்தை மிஷினா குழந்தையா? 20 வயசு ஆளை பத்தி பேசுறோமா அல்லது 10 வயசு குழந்தைய பத்தி பேசுறோமா? இது ரெண்டுக்கும் வித்தியாசமே கிடையாதா?
எல்லோரும் விடுமுறைக்காக எங்கெங்கோ சென்றிருக்கிற நேரத்துல இந்த குழந்தைக்கு மட்டும் வீட்டுல உட்கார்ந்து படின்னு சொன்னா அதை விட வன்முறை வேற ஏதாவது இருக்குமா சொல்லி யோசித்து பாருங்கள். கற்றலை நாம் எப்படி புரிந்து வைத்திருக்கிறோம் என்பதுதான். எனவே கற்றல் செயல்பாட்டிற்குள் மக்கள் இறங்கிவிட்டால் அரசை கேள்வி கேட்பார்கள். எனவே கற்றல் செயல்பாடு என்பது கேள்வி கேட்பதில் தான் தொடங்கும். எனவே கேள்வி கேட்கும் மாந்தர்களாக இவர்கள் வளர்க்கக்கூடாதுன்னு சொன்னா வடிகட்டி வெளியேற்றுவது, மாற்றாக வாழ்வாதாரத்திற்கு ஒரு திறனை நீ வளர்த்துக்கொள் என்று சொல்வது என்பதுதான் சந்தையினுடைய ஆணை. அந்த சந்தையின் ஆணைக்கு கட்டுப்பட்டு அரசுகள் இயங்குகின்றன என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. சட்டப்படி கொண்டு வர முடியாது. கொண்டு வந்தால் சட்டப்படி அதை எதிர்த்து நாம் போராட வேண்டும். அது மட்டுமல்லாமல் பெற்றோர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. ஒரு 50 ஆண்டு காலம் போராட்டத்திற்கு பிறகு கிடைத்திருக்கக்கூடிய உரிமை, தங்கள் குழந்தைகள் மகிழ்ச்சியாக படிக்க வேண்டும் என்றுதான் எந்த பெற்றோரும் விரும்புவார்கள். எனவே மாணவர்களும் பெற்றோர்களும் தங்களுடைய அதிருப்தியை அவர்களுக்கே உரிய பாணியில் அவர்கள் தெளிவுபடுத்துவார்கள், அரசு புரிய வைப்பார்கள். அரசியல் இயக்கங்களும் அந்த காரியத்தை செய்யும். அனைத்து அரசியல் கட்சிகளும் இன்று இதை எதிர்த்து இருக்கின்றன. எனவே அரசியல் இயக்கங்கள் நிச்சயமாக இதை கைவிடாது. சமூக இயக்கங்கள், மாணவர் அமைப்புகள் இருக்குது, பெற்றோர் அமைப்புகள் இருக்கு, ஆசிரியர் அமைப்பு இருக்கு, அறிவியல் அமைப்பு இருக்கு. இப்படிப்பட்ட அறிவியலாளர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் சேர்ந்து மக்களுக்கு எடுத்துச் சொல்வார்கள், மக்களை திரட்டி அரசுக்கு புரிய வைப்பார்கள். எனவே எந்த காலத்திலும் அரசு இதை நடைமுறைப்படுத்துவதை நாம் அனுமதிக்க முடியாது. அதற்கு மாற்றாக அருகமை பள்ளி அமைப்பு கொண்ட தாய்மொழி வழி பொதுப்பள்ளி முறைமைக்கான போராட்டத்தை தான் நாம் கையில் எடுக்க வேண்டும்.